நல்ல அட்வைஸு ஒரு ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக உருவாக்க நல்ல ஒரு அட்வைஸு தான் காரணம். இந்த அட்வைஸ் கேட்குறதே பசங்க கிடையாது. பசங்க பிள்ளைங்க ஐயோ ஒரு அட்வைஸ் பண்ணுறாருப்பா அப்படின்ட்டு ஓடுறாங்க. சிறந்த அட்வைஸ் சிறந்த ஒரு விளையாட்டு வீரரையும் உருவாக்கும், சிறந்த ஒரு பேச்சாளரையும் உருவாக்கும். எல்லாம் உருவாக்குவது ரொம்ப நேரம் அவங்ககிட்ட பேசணும். அதையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தான் அதுக்கு பெனிஃபிட்டு. இல்லைன்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. அதே மாதிரி தான் அரப்பாகட்டு ஏதோ ஒரு விஷயமாட்டு இயற்கை சார்ந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேட்டாக தான் சரியாகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட்டு. இயற்கை சார்ந்த பொருள், நம்ம இயற்கை சார்ந்த பொருள் நோக்கி ஓடுவோமா நோக்கி ஓடுவோமா ஓட மாட்டோம். நம்மளுக்கு தேவை கெமிக்கல் நிறைந்த பொடி தாங்க, கெமிக்கல் நிறைந்த பொடி தாங்க. ஷாம்பு ஷாம்பு ஆஹா ஷாம்பு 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 ஆஹா ஷாம்பு ஷாம்பு. இங்கே பாருங்க இங்கே பாருங்க ஆஹா இங்கே பாருங்க இங்கே இங்கே பாருங்க. டிக்கு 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 இங்கே பாருங்க ஆஹா இங்கே பாருங்க ஆஹா இங்கே பாருங்க ஆஹா இங்கே பாருங்க. அரப்பு செடி ஆஹா அதில் ஒரு கிளை, அரப்பு செடி ஆஹா அதில் ஒரு கிளை. அரைக்கும் போது விழுந்திருக்கு பாருங்க. இயற்கை நிறைந்த ஒரு அரப்பு அரப்பு ஆஹா அரப்பு அரப்பு ஏ அரப்பு அரப்பு ஆஹா அரப்பு அரப்பு. இங்கே பாருங்க ஏஹா இங்கே பாருங்க அழகான இலையுக்கு அரப்பு இலை ஆஹா இங்கே பாருங்க ஆஹா இங்கே பாருங்க அழகான இருக்கு இருக்கு இருக்கிற ஆஹா ஜிங்கு ஜிங்கா ஜிங்கு ஜிங்கா ஜினுக்கு ஜிக்கடி ஜிலுக்கு ஜிக்கா அழகான அரப்பு விற்கிறங்க. ஐபி ஸ்டைல் வியாபாரம் ஐபி ஸ்டைல் வியாபாரம். அழகான அரப்பு விற்கிறங்க. ஐபி ஸ்டைல் வியாபாரம் ஐபி ஸ்டைல் வியாபாரம். பத்து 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 எங்க கிட்ட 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 பத்து பத்து பத்துக்கு பத்து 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 பத்துக்கு பத்து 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 இல்லந்தேடி வியாபாரம் எங்க கிட்ட பத்து பத்து.